இன்றைக்கு கடவுளின் அன்பு என்ற தலைப்பில் 10 விவிலிய வசனங்களுக்கு செவிமடுப்போம். முதலாவது யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். இரண்டாவது வசனம் உரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 5 இறைவார்த்தை 8. நாம் பாவிகளாயிருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது அன்பு கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். மூன்றாவது இறைவார்த்தை 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 9 முதல் 10 முடிய. நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. நான்காவது வசனம் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 4 முதல் 5 முடிய. ஆனால் கடவுள் மிகுந்த இரக்கமுடையவர். அவர் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். குற்றங்களின் காரணமாய் இறந்தவர்களாயிருந்த நாம் அவ்வன்பின் மூலம் இணைந்து உயிர் பெறச் செய்தார். நீங்கள் மீட்கப்பட்டிருப்பது அந்த அருளாலேயே. ஐந்தாவது வசனம் எரேமியா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் 31 இறைவார்த்தை 3. ஆண்டவர் அவர்களுக்கு தொலைவிலிருந்து தோன்றினார். உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன், எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். ஆறாவது இறைவார்த்தை புலம்பல் நூலிலிருந்து 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 22 முதல் 23 முடிய. ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர். ஏழாவது இறைவார்த்தை திருப்பாடல் 136 இறைவார்த்தை 26. விண்ணுலகின் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. எட்டாவது இறைவார்த்தை 1 யோவான் 3 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்களென அழைக்கப்படுகின்றோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். ஒன்பதாவது இறைவார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார்.
10வது இறைவார்த்தை, உரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 8 இறைவார்த்தைகள் 38 முதல் 39 முடிய. ஏனெனில் சாவோ வாழ்வோ, வானதூதரோ ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ வருவனவோ, வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ, வேறெந்த படைப்பும் நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை. உங்கள் அனைவருக்கும் நன்றி.